இது எவ்வளவு சிக்கலான விஷயம். பைப்போலார் டிசீஸ்னு பேர், பெரனாய்டு டிசீஸ்னு பேர். அவர்கள் ஒரு கற்பனை உலகத்திற்குள்ளே போயிடுவாங்க. அந்த கற்பனை உலகத்தில் அது என்ன சொல்கிறதோ அதைத்தான் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பாங்க, கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. காணோம். நானும் அவரும் கார் எடுத்துகிட்டு தேடுறோம், எங்கெல்லாம் அவங்க இருப்பாங்க. ஸ்கூலில் பையன் படிக்கிற ஸ்கூல் டீச்சர், அவங்க வீடு இவங்க வீடு, எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. நள்ளிரவு 2 மணிக்கு அந்த பூங்காவில் தனியாக அந்த பெண் உட்கார்ந்துருக்கா. வாமான்னு சொன்னாங்க. வரமாட்டேன், நீங்கள்லாம் என்னை கொன்றுவீங்க சார். 3:30 வரைக்கும் தான் சார் தூங்கினேன். 12:30லேருந்து 3:30 வரைக்கும் தான் தூங்கியிருக்கேன். 3 மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன், எனக்கு பத்தாது, ஏதாவது ஒரு மருந்து எனக்கு சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறான். 3 தடவை 4 தடவை சிறுநீர் கழிக்க இரவில் எழுந்து கொள்வது எத்தனை பேருக்கு இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு. நம் சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பெருகி வரக்கூடிய நோய்களில் ஒன்று மனநல நோய். பார்த்து கொண்டே இருக்கும்போது இவ்வளவு மெலிந்த தேகத்தில் இருக்கிறார்கள். இவர் 11ஆம் வகுப்பு படித்திருக்கிறாரா, 9ஆம் வகுப்பு படிக்கிற மாதிரி இருக்காங்களே, 8ஆம் வகுப்பு படிக்கிற மாதிரி இருக்காங்களேன்னு மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருந்துச்சு. அந்த ஆசிரியை என்னிடம் சொன்னார்கள், சார் பல பேர் காலையில் சாப்பிட்றது கிடையாது சார். அசம்பிளி நடக்கும், அந்த அசம்பிளியில் கண்டிப்பாக 2-3 பிள்ளைங்க டொப்புன்னு கீழே மயங்கி விடும். பிடி தியாகராயர், காமராஜர் வரைக்கும் நம்ம மதிய உணவு வந்து கொண்டு வந்து படிக்க வருவதற்காக உணவளித்த மாநிலம். ஆனால் காலையில் உணவு இல்லையே என்று மிகவும் வருந்தியிருந்தேன். நிறைய குழந்தைகள் 11ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படித்த குழந்தைங்கள்லாம் கல்லூரி மாணவர்கள் போல திடகாத்திரமாக நல்ல நவீன உடை அணிந்து நல்ல உடல்வாகோடு வந்து பரிசு வாங்கிட்டே போகிறாங்க. அடுத்த நாள் இங்கே பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய அந்த அரசு பள்ளியில் நான் பார்க்கும்போது நிறைய குழந்தைகள் வந்து மெலிந்த தேகத்தோடு, சில குழந்தைகள் தன்னுடைய அண்ணனினுடைய சட்டையையும் அக்காவினுடைய பாவாடையும் போட்டுக்கொண்டு அப்பொழுது 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் வாங்கி ஓரிரு மாணவர்கள் அங்கே படித்து விவசாய கல்லூரியில் மருத்துவக் கல்லூரிக்கு போனவர்களுக்கெல்லாம் பரிசு வழங்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. பார்த்து கொண்டே இருக்கும்போது இவ்வளவு மெலிந்த தேகத்தில் இருக்கிறார்கள். இவர் 11ஆம் வகுப்பு படித்திருக்கிறாரா, 9ஆம் வகுப்பு படிக்கிற மாதிரி இருக்காங்களே, 8ஆம் வகுப்பு படிக்கிற மாதிரி இருக்காங்களேன்னு மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருந்துச்சு. விழா முடிந்தவுடன் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் அங்கே எல்லோரும் சேர்ந்து உணவு அருந்தினோம். உணவு அருந்தும்போது நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு மெலிவாக இருக்காங்க, எல்லா குழந்தைங்களும் மெலிவாக இருக்காங்களே அப்படின்னு கேட்டப்ப, எனக்கு பெரிய வித்தியாசம் நகரத்திற்கும் கிராமத்திற்கும் தெரிகிறதுன்னு கேட்டப்ப, முதல்ல அங்கிருந்த ஒரு ஆசிரியை, ஒரு அம்மா, அவர்களும் இந்த மாவட்டத்தினுடைய ஆசிரியை, நான் பேரை மறந்துட்டேன். அந்த ஆசிரியை என்னிடம் சொன்னார்கள், சார் பல பேர் காலையில் சாப்பிட்றது கிடையாது சார் அப்படின்னாங்க. ஏன் நிறைய பேருடைய அப்பா அம்மாக்கள் வந்து வெளியூரில் வேலை செய்வாங்களா அப்படிலாம் கேட்டால், இல்லைங்க, காலையில் 8 மணி 7 மணிக்கு ஒரு விவசாய தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்களோட பிள்ளைகள் தான் இவங்க.
அந்த விவசாய தொழிலாளிகளை அழைத்து செல்வதற்காக வாகனங்களில் வந்து அவர்களை அழைத்து சென்று விடுவார்கள். இல்லைன்னா காலையில் முதல் பஸ்ஸை பிடித்து அவங்க போயிடுவாங்க. இங்கே இருக்க குழந்தைகளில் பெரும்பாலான குழந்தைகள் 6ஆம் வகுப்புக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒருவேளை முந்தைய நாள் வைத்திருந்த சமைத்த உணவு இருந்தால் அது காலையில் கிடைக்கும். இல்லைன்னா 5ஆம் கிளாஸுக்கு கீழே இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கு பால்வாடியில் அங்கன்வாடியில் கொடுக்கக்கூடிய உருண்டையில் அந்த அம்மா ஒரு உருண்டை கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த குழந்தைக்கு 2 உருண்டையாக கொடுத்து அக்காவும் தம்பியும் பகிர்ந்து கொள்வார்கள். அப்படித்தான் காலை உணவு கிடைக்கிறது. அதனால்தான் மெலிந்திருக்கிறார்கள். எங்கள் பள்ளியில் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை அசம்பிளி நடக்கும். அந்த அசம்பிளியில் கண்டிப்பாக 2-3 பிள்ளைங்க டொப்புன்னு கீழே மயங்கி விழும். அப்போ அவங்க மயங்கி விழுந்தால் உடனே என்ன செய்யணுங்கிறதுக்காக எங்கள்கிட்ட 2-3 ஆசிரியர்கள் தயாராக இருப்போம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. எனக்கு ரொம்ப உறுத்துச்சு, அது மனசெல்லாம் உறுத்துச்சு. அன்றைக்கு 3 தடவை 4 தடவை சிறுநீர் கழிக்க இரவில் எழுந்து கொள்வது எத்தனை பேருக்கு இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு. நடு இரவில் 2 மணிக்கு ஒரு திடீரென ஒரு அவர் இந்த இடத்துக்கு போவாங்கன்னா ட்ரை பண்ணி பார்ப்போமா, 2 மணி 2 நடு இரவு. அடுத்த நாளே நான் போய் ஆனந்த விகடனில் எழுதிய கட்டுரையினுடைய தலைப்பு வந்து பள்ளி குழந்தைகளுக்கு அவசியமான காலை உணவு அப்படி தான் நான் கட்டுரை எழுதியிருந்தேன். சமயம் வந்தது. கடந்த ஆண்டு மாநில திட்டக்குழு உறுப்பினராக நான் சேர்க்கப்பட்டு தமிழகத்தில் முதல் திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு கொண்டு வர வேண்டும் என்கிற திட்டத்தை அவர் தன்னுடைய வாக்குறுதியாக எடுத்து வரும் பொழுது அவ்வளவு ஆர்வ மிகுதியாக நானும் எங்களுடைய திட்டக்குழு உறுப்பினர்களும் எனக்கு பெரம்பலூர் கற்றுக் கொடுத்த பாடம்தான் இன்றைக்கு தமிழகம் முழுக்க குழந்தைகளுக்கு காலை உணவை கொண்டு சென்று வந்திருக்கிறது. அதற்காக அத்தனை பேருக்கும் முதலில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா நிகழ்வுகளிலும் இதுபோல சில சில விஷயங்கள் எடுத்து ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு சொல் இங்கே விழுந்து கிடக்கும். இவர்கள் பேசியதிலிருந்து ஒரு சொல் இந்த இடத்துல கிடக்குது. இந்த எத்தனை பேர் அதை கவ்விக்கொள்கிறீர்களோ அதுதான் அடுத்த நகர்வுக்கான மிக முக்கியமான விஷயம். தங்கமும் ஞானமும் சேர்ந்து பேசினதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலேயே பேச முடியலை. பல நேரங்களில் அங்கே உட்கார்ந்து கொண்டு பேச்சாளர்கள் உரையாளர்கள் பேசுவதை அப்படியே மனமுட்டி பேச கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம் மனதில் ஒரு திட்டம் வைத்திருப்போம், சில குறிப்புகளை எழுதி வைத்திருப்போம், எல்லாம் உடஞ்சி போயிடும். எனக்கு உண்மையிலேயே அந்த தங்கமே அப்படின்னு சொல்லணும் அவரை. அவர் பேசிய உரை வந்து அவ்வளவு ஈர்ப்பாக இருந்தது. அவர் சொன்ன நேர்த்தியாக கோர்த்து சொன்ன அது ஒரு ஞானாலயா பள்ளியினுடைய ஞானாலயா நூலகமாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ செய்திகளாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த மொத பெஞ்சில் இருக்கிறவன் பேச்சை கேட்கவே கூடாது பொதுவாக ஸ்கூல்ல எல்லாம். இந்த மொத வரிசையில் உட்காந்துருந்த அந்த பேராசிரியை அம்மா வந்து என்கிட்ட அங்கே உட்கார்ந்ததுலேருந்து இங்கே வரைக்கும் நான் கவிதையை பற்றி என்ன பேச போகிறேன்னு தெரியல தெரியல இப்படியெல்லாம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டே இருப்பானுங்க. நான் எப்படி தான் பரிச்சு எழுத போகிறேன்னு தெரியல அப்படின்ட்டு. கடைசியில் அவன் 98 மார்க் வாங்கியிருப்பான், நம்ம 65 வாங்குவோம். அது மாதிரி பொழந்து கட்டிட்டாங்க.
ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், நேற்று நடந்த சம்பவத்திலிருந்தே உன் நலத்திற்குள் வரலாம். நேற்றும் 11:30 மணி ராக்ஃபோர்ட், 10:30 வரைக்கும் எனக்கு வரிசையாக நோயாளிகள். 10:30க்கு நான் முடிக்கிறேன். 10:30க்கு முடித்து அப்போது ஒரு சிறிய ஒரு முக்கியமான எங்கள் அலுவல் சார்ந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டியிருக்குது. முடிக்கும்போது 10:45 10:50 ஆயிடுச்சு. 10:50க்கு நான் என்னுடைய மூப்பேர்லேருந்து கிளம்பி ஒரு ட்ரெயினை பிடிக்க வரணும். வேகமாக வருவதற்காக கீழே இறங்கி படிக்கிட்ட கிட்ட வரும்போது என் கூட வந்த என்னுடைய உதவியாளர் வந்து, சார் ஒரே ஒருத்தர் மட்டும் வெளியே நின்றுட்டுருக்காரு சார். சட்டென்று எனக்கு கோபம் பற்றியது. 11:20க்கு நான் ட்ரெயின் அங்கே போகணும், நீ இப்போ போய் ஒருத்தர் வந்திருக்காரு உங்களை பார்க்கணும் சார், 8 மணிலேருந்து அவங்க நிற்கிறாங்க, ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு அவர் என்னை கடிந்து கொள்கிறார். சடான் சரி வர சொல்லு உள்ள அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மருத்துவமனைக்குள்ளே போகிறேன். 30-32 வயது இளைஞன், அவருடைய தாயார் வந்து கிட்டத்தட்ட 55 வயது. 2 பேரும் நான் 10 வருடங்களாக பார்த்த நபர்கள் தான். ஓரிரு வருடங்கள் பார்த்துருக்காமல் இருப்பேன். வந்தால் அந்த 30 வயது பையனுக்கு மனநோய், உளவியல் நோய். அவன் கிட்டத்தட்ட 7-8 நாட்களாக தூங்கவே இல்லை. தூங்காமல் இருந்து கையில் ஒரு 7-8 ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கிறான். ஒரு 3-4 மருத்துவரை போய் பார்த்திருக்கிறார்கள். உளவியல் மருத்துவர்கள் அவரை உறங்க வைப்பதற்காகவும் உளவியல் ரீதியான மருந்துகளை எழுதியிருக்கிறாங்க. இவனுக்குள்ள பதட்டம், சார் இந்த மாத்திரை எல்லாம் திரும்ப திரும்ப சாப்பிட வச்சுருவாங்க சார், இதெல்லாம் தூக்க மாத்திரை சார், என் கூட இருந்தவங்கெல்லாம் பெரிய உளவியல் நோயாளியாக உட்கார வச்சு என்னைய நடுவில் உட்கார வச்சுட்டாங்க சார், எனக்கெல்லாம் உளவியல் நோயெல்லாம் கிடையாது சார், தூக்கம் தான் வரல, ஆனால் அந்த மருத்துவர் எனக்கு இப்படி எழுதுறாரு. சாடுகிறான் அவன். அவன் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறாங்கிறது பார்த்த உடனே தெரியுது. தூங்கலை. ஒரு பெரிய தொழில்நுட்பம் படித்த, பொறியியல் படித்தவன், நல்ல பணியில் இருக்கக்கூடிய ஆள், 30 வயது 31 வயது. அந்த அம்மாவின் கண் முழுக்க கலங்கி போயிருக்காங்க. சார் ஏதாவது சொல்லுங்கள் சார், நேற்று வரைக்கும் தூங்கலை, இன்றைக்கி அவன் தூங்கணும், எதையாவது ஒன்று மருந்து கொடுத்து அவனை தூங்க வைங்க. அவன் கேட்க மாட்டேன். நான் சொல்கிறேன், நல்ல மருந்து உன் உளவியல் மருத்துவர் எழுதியிருக்காரு, சும்மா தூங்க வைக்கும், ஒரு 10 நாள் தூங்கினேன்னா உன் வாழ்க்கை எல்லாமே மாறிடும், அப்புறம் மாத்திரையெல்லாம் எடுத்துடலாம், மெது மெதுவாக வந்துடலாம், அதுக்கப்புறம் நீ சித்த மருந்துகள் எடுத்து வரலாம், முதல்ல அதை எடுத்துக்கொள் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவன் கேட்க மாட்டேங்கிறான். அப்புறம் கடைசியில் நான் எங்களுடைய சித்த மருந்து 2 இதை தூங்க வைக்கக்கூடிய மருந்து எழுதிவிட்டு, அந்த நவீன மருத்துவத்தில் ஒரு மருந்தையும் சேர்த்து எடுத்துக்கோ, நீ இன்றைக்கு உறங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கும் நேரம் இல்லை, 11 ஆச்சு, 11:10 ஆச்சு. தடாலென கிளம்பி ஓடி 11:30க்கு வந்துட்டேன். 11:40 கிளம்பி இங்கே 4:30க்கு இறங்கினோடனே என்னுடைய ஊர்திக்காக அழைப்பதற்கு என் ஃபோனை எடுத்து வந்து அந்த ஊர்தி எண் என்னன்னு தெரியல, அது எனக்கு வந்து உங்களுடைய அலுவலர் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காரு. அதனால் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் பார்த்தோன்னே அந்த பையன் என்னை திரும்ப அடிக்கிறான். கால் 4:20க்கு அடிக்கிறான். சார் 3:30 வரைக்கும் தான் சார் தூங்கினேன்.
12:30லேருந்து 3:30 வரைக்கும் தான் தூங்கியிருக்கேன், 3 மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன், எனக்கு பத்தாது, ஏதாவது ஒரு மருந்து எனக்கு சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறான். எனக்கு அவனுடைய பதட்டம் புரிகிறது. ஆனால் அந்த தாய், அவங்க தாய் எவ்வளோ வேதனையில் கூட இருந்துகிட்ருப்பாங்க, எப்படியான ஒரு சூழலில் அந்த குடும்பம் இருக்கும் நான் யோசித்து கொண்டே திரும்பவும் 4:30 மணிக்கு அவனுக்கு மெசேஜ் அனுப்பி, பயப்படாத, போய் படு, புத்தகத்தை பார்க்காத, வேறு எதுவும் படிக்காத, வாட்ஸ்அப்பெலாம் ஆன் பண்ணாத, இருட்டறையாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷம் அப்படி படுத்தேன்னா இன்னொரு 3 மணி நேரம் தூக்கம் கிடைக்கும், பிரச்சனை இருக்காது, நாளைக்கும் மறுதினமும் நீ இந்த மாத்திரை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காலையில் 5 மணிக்கு சொல்லிட்டு தான் கிளம்பி வரேன். நண்பர்களே, நன்றாக நல்லா புரிந்து கொள்ளுங்கள், நம் சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பெருகி வரக்கூடிய நோய்களில் ஒன்று மனநல நோய். நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம் மனநலம்னா சட்டையை கிழிச்சிட்டு ரோட்டில் கத்தி கொண்டிருக்கிறது தான் மனநல நோய் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உங்களில் எத்தனை பேர் இரவில் நல்லா இப்போ போய் சாப்பிட்டு தூங்கிட்டு நல்ல ஒரு அன்இன்டரப்டட் ஸ்லீப்புமாங்க, எந்த இடையூறும் இல்லாமல் தூங்கி அதிகாலையில் ஒரு ஒன்றுக்கு வரலாம், இல்லை மலம் கழிக்கிறதுக்கான உந்துதல் வரலாம். அப்போ ஒரு 6, 6:30 மணிக்கு எழுந்த 10 நிமிடத்தில் ஒரு பீரிக்கும் உற்சாகம் உங்களை எத்தனை பேருக்கு இருக்கோ அவர்களுக்கு தான் மனநோய் இல்லைன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு சார் இருக்குது? நம்மில் பல பேருக்கு இல்லை. பல பேருக்கு ஏன்டா விடியுதுன்னு ஒன்று, தூங்கின மாதிரியே இல்லாமல் புரண்டு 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 இப்படி அப்படின்னு படுக்கிறது. பல பேர் நாம் நம்மை அறியாமல் நம்ம ஒரு சின்ன உளவியல் சிக்கலில் இருந்து கொண்டே இருக்கிறோம். நான் இங்கே உட்கார்ந்து குழந்தைகளெல்லாம் ஆடுறதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தேன். எனக்கு ரொம்ப மனதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இந்த பிள்ளைங்க ஆடுறப்ப. நான் இப்போ கல்வியாளர் அவர்கள்ட்ட அவங்களுடைய ரவி சார்கிட்ட சொன்னேன், சார் இது ரொம்ப அடிப்படை. இங்கே இன்றைக்கி எல்லா பிள்ளையும் நீட்டு பாஸ் பண்ணிடும், ஜேஇ பாஸ் பண்ணிடும், எங்கேயோ போய் உட்காந்துரும், அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல பள்ளி, நல்ல ஆசிரியர், நல்ல சரியான வழிகாட்டுதல் எல்லாம் இருந்ததுன்னா அது அது படித்து மேலே போயிடும். ஆனால் இன்றைக்கு அப்படி படித்து வரக்கூடிய குழந்தைகளில் 30% குழந்தைகள் உளவியல் ரீதியாக சரியான ஒரு தொழில் முனைவோராக வருவதே இல்லை. ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் அவர்கள் படிப்பிலோ வாழ்க்கையிலோ நடந்துச்சுன்னா ஒட்டஞ்சு நொறுங்கி போயிடுறாங்க. பல பேரை பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆடும்போது அந்த குழந்தைகள்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக ஆடுது. எனக்கு அவங்கள விட அந்த இவர்களெல்லாம் ஆட்டுவித்து கொண்டிருக்கிற 2 ஆசிரியரை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு அவர்களைத்தான் ரொம்ப கவனமாக எப்படி ஆடணும், அப்படி ஆடணும், அப்படி தலை குனி இப்படி குனின்னு இங்கே ஆடிக்கிட்டே இருப்பாங்க. நான் பல பள்ளிகளில் பார்ப்பேன். அந்த ஆசிரியர்கள் தான் போற்றுதலுக்குரியவர்கள். அந்த ஆசிரியர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். ஏன்னா ஒரு நடனத்தை கற்றுக் கொடுக்கும்போது பள்ளியில் பாடம் கற்றுக் கொடுக்கறது இருக்கலாம், ஒரு நடனத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி, ஒரு மேடையில் இருக்கக்கூடிய கூச்சம் போக போகிறது. மேடையில் கூச்சம் போய் ஒரு பாராட்டுதலை கிடைக்கும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, அதற்காக தன்னை அலங்கரிப்பதில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, அதில் ஆடக்கூடிய ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் உள்ளம் வலுவாவதற்கு இந்த மாதிரியான படிப்பு தான் ரொம்ப அவசியம். நம்ம வீட்டில் சில பேர் என்ன வந்து சொல்லுவாங்க, பையன் யார்ட்டையும் பேச மாட்டான் சார், அவன் உண்டு அவன் வேலை உண்டு, படிப்பில் ஃபஸ்ட்டு அப்படிமா. எனக்கு ரொம்ப பக்குன்னு இருக்கும். இப்போ தொலைஞ்சான் அவன்.
ரூமை விட்டு வெளியே வராத பசங்கள்லாம் பார்க்குறேன். இப்போ கூட +2 எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. நான் முடிஞ்சுதா பரீட்சை முடிஞ்சுதான்னு ஒருத்தர் பையன்கிட்ட கேட்டேன். நாளைக்கு சார், நாளையோட முடியுது சார் அப்படின்னா, தயவு செய்து இனிமேல் அவனை மனுஷனாக்குங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் வச்சு அவனை பார்த்து, அவன் அறைக்குள்ளே போகிறான், அதுக்கப்புறம் போய் படிக்கிறான். நான் கேட்க, என்னடா ஐஐடி ஜேஇ முடிச்சு அப்படியே அட்வான்ஸ்லாம் பாஸ் பண்ணி ஐஐடி டெல்லி கண்டிப்பாக கிடச்சிருமா அப்படிங்கிறான். கிடைக்கும், அது இல்லைன்னா நீட்டு கிடைக்கும், என்ஐடியில் கிடச்சிரும், ரெண்டில் ஏதாவது ஒன்று போயிடுவேன் அப்படிங்கிறான். பயமாக இருக்குது. இப்படியான படித்து இப்படியான இடத்திற்கு வரக்கூடிய குழந்தைகளை உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறது, ஒரு அச்சமாக இருக்கிறது. அதை விட பாசுவதுக்கு பண்ணுறதுக்கு முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் மிகச்சிறப்பான மனிதனாக வருவதற்கான சாத்தியம் மிகப்பெரிய அளவில் இருக்கு. அவனுக்கு தேவையெல்லாம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அப்பாவும் அம்மாவும், இவங்க 2 பேர் இருந்தால் போதும், அவர்கள் மிகச்சரியான மனிதர்களாக வந்து கொண்டிருப்பார்கள். ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ராத்திரி என்னுடைய மிக தெரிந்த நண்பர் ஒருவர் ராத்திரி 10:30 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க 2 பேரும் சென்னையில் ஒவ்வொருத்தரும் 3 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க. சார் யார்கிட்டையும் சொல்ல முடியல, தயவுசெய்து எனக்கு உடனடியாக நான் உங்கள்கிட்ட பார்க்கணும் வாங்க. எனக்கு ரொம்ப தெரிஞ்ச நண்பர், வாங்க. என்ன மனைவியை காணலை, என்னாச்சு அப்படின்னா, இல்லை அவளுக்கு கொஞ்ச நாளாகவே உளவியல் சிக்கல் இருந்தது. ஏன் இவ்வளோ நாள் என்கிட்ட பழகிற, இவ்வளோ நாள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற, ஒரு நாள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்களா அப்படின்னா, எப்படி சார் சொல்கிறது, அவள் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறா, என்னென்னமோ சொல்கிறா, நான் எப்படியாவது அவளை ஆற்றுப்படுத்தணும்னு சொல்லி நான் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து வந்துட்டே இருந்தேன். ஏன் தட்டி கொடுக்குற விஷயமா? இது எவ்வளவு சிக்கலான விஷயம். பைப்போலார் டிசீஸ்னு பேர், பெரனாய்டு டிசீஸ்னு பேர். அவர்கள் ஒரு கற்பனை உலகத்திற்குள்ளே போயிடுவாங்க. அந்த கற்பனை உலகத்தில் அது என்ன சொல்கிறதோ அதைத்தான் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பாங்க, கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஒரு பிடெக் MBA படித்தவங்க, இவர் ஒரு MBA படித்தவர், மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஆளுங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு அப்படி ஒரு சிக்கல் காணோம். நானும் அவரும் கார் எடுத்துகிட்டு தேடுறோம், எங்கெல்லாம் அவங்க இருப்பாங்க, ஸ்கூலில் பையன் படிக்கிற ஸ்கூல் டீச்சர், அவங்க வீடு இவங்க வீடு, எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. பிடி தியாகராயர், காமராஜர் வரைக்கும் நம்ம மதிய உணவு வந்து கொண்டு வந்து படிக்க வருவதற்காக உணவளித்த மாநிலம். ஆனால் காலையில் உணவு இல்லையே என்று மிகவும் வருந்தியிருந்தேன். நள்ளிரவு 2 மணிக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடத்துக்குள்ளே போய் வண்டியில் பார்த்தா அந்த பூங்காவில் தனியாக அந்த பெண் உட்கார்ந்துருக்கா. பதறி போய் அப்படியே வாமான்னு சொன்னாங்க. வரமாட்டேன், நீங்கள்லாம் என்னை கொன்றுவீங்க, எல்லா உலகம் என்னை கொல்றதுக்கு ரெடியாக இருக்காங்க எல்லாரும், வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு பக்கம் நீ கணவரை நீங்கள் கொஞ்சம் பேசிகிட்டு இருங்க, நான் எடுக்கிறேன்னு டக்குன்னு நான் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையினுடைய அந்த ஆம்புலன்ஸ் கொண்டு வாங்க அப்படிங்க ஃபோன் பண்ணுறேன். நான் டாக்டருங்க, எனக்கு வந்து வண்டிங்க. நான் முதல் சொல்கிறான், உளவியல் நோயாளின்னு சொன்னேன். சார் மென்டல் ஹெல்த் பீப்புளுக்கு நாங்கள் ஆம்புலன்ஸ் தர மாட்டோம், நீங்கள் மென்டல் ஹெல்த் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு அவங்கள கேட்டுக்கோங்க.
முதல்ல பேஷண்ட் மென்டல் ஹெல்த் இருக்கா என்ன இருக்காங்கிறத அப்புறம் பார்ப்போம். அவன் பேஷண்ட், அவங்கள நான் நகர்த்தணும், நீ வண்டி அனுப்பு, என்னன்னாலும் நான் வந்து அதுக்கு உங்களோட நிர்வாகத்திட்ட பேசுகிறேன், நீ வண்டி அனுப்பு அப்படின்னு சொல்கிறேன். கடைசியில் வண்டி வந்தது. வந்ததுக்கப்புறம் கூப்பிட போனால் சுற்றி அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு தகவல் திரட்டுவதற்காக காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் ஒரு மூத்த அதிகாரி ஒருத்தர், ஒரு பெண்ணு, 2 பேர் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். நடுராத்திரி 2 மணி. அந்த காவல்துறை அதிகாரிக்கு என்ன சிந்தனை வரும்? அவர் நேரம் என்கிட்ட வந்து என்ன நடக்குதுங்க, என்னாச்சு அப்படிங்கிறான். அந்த பெண் உடனே சொல்ல, அந்த 2 பேரும் என்னை கொல்லதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறான். நான் பகீர்ந்துச்சு அந்த காட்சி. அப்புறம் நான் வந்து சொல்கிறேன், சார் நான் டாக்டர், அவர் கணவர், நாங்கள் சிகிச்சை கொடுக்குறோம், அவங்க கொஞ்சம் உளவியல் நோயாளி அப்படி தான் சொல்லுவாங்க, நான் ஆம்புலன்ஸ் கொண்டு வந்துட்டேன் அப்புறம்லாம் சொல்லி என்னோடய ஐடியா, அவரோட ஐடியா, ஒரு நிர்வாகம் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா புரிந்து கொண்டாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போகிறோம். 7 ஆண்டுகள் சிகிச்சை, ஒரு நாள் 2 நாள் கிடையாது, 7 வருஷ சிகிச்சைக்கு அப்புறம் 2 பேரும் இன்றைக்கு வந்து அதே மாதிரி ஒரு மிகச்சிறந்த பணியில் இருந்து கொண்டிருக்கிறார். மிகச்சிறந்த குழந்தைகளோடு மிக அருமையாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதற்கு இதை நான் சொல்கிறேன்னா, நமக்கு வரும், நமக்கு வராது, இந்த நோயெல்லாம் வராது, நம்ம பிள்ளையெல்லாம் இன்றைக்கி மிகச்சிறப்பாக படிக்கிறாங்க அப்படின்னு தயவு செய்து நினைத்திட வேண்டாம். நம் குழந்தைகளை உளவியல் ரீதியாக நலத்தோடு கொண்டு வர வேண்டியதும் நம்முடைய தலையாய கடமை.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.